ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம். இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி ranil உக்கு அழைப்பாணை. யாழ் மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலய வழிபாட்டில் ஈடுபட்ட பிரதமர். யாழ் பலாலி வீதி விவகாரத்தில் Anura வின் அரசியல் விளையாட்டு கடுமையாக சாடும் நாமல். படையினர் வசமுள்ள காணிகளை விடுவிக்குமாறு கேப்பாப்புலவு மக்கள் கோரிக்கை. தேசபந்தின் பிணைக்கு எதிராக சீராய்வு மனு தாக்கல் வெளியான அறிவிப்பு. படலந்த விவகாரத்தில் Anura வின் முக்கிய நகர்வு. அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. மட்ட நீதிமன்றத்தில் ஆவண திருட்டு விதிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு. ஆட்டம் காட்டும் ட்ரம்ப், உலக சந்தையில் தங்கம் விலை வரலாறு காணாத உச்சம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவிடம் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காக ஆணைக்குழுவிற்கு வருகை தருமாறு ranil விக்ரமசிங்கவிற்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவிற்கு எதிராக ஊழல் மோசடி வழக்கு தொடர்பில் இவ்வாறு வாக்குமூலம் ஒன்று பெற்றுக் கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றைய தினம் ranil விக்ரமசிங்க ஊடகங்களுக்கு வெளியிட்டிருந்த கருத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்துடன் ஓர் சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தொடர்பு பட்டிருப்பது நேற்றைய ஊடக அறிக்கை மூலம் தெரியவந்துள்ளதாக ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அதன் அடிப்படையில் குறித்த கடிதத்தை ஆணைக்குழு முன்னாள் ஜனாதிபதி ranil உக்கு அனுப்பி வைத்துள்ளது. எதிர்வரும் பதினேழாம் தேதி முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் harini அமரசூரிய மாவட்டபுரம் கந்துசாமி ஆலயத்துக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளார். மாவட்டபுரம் கந்துசாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்றைய தினம் காலை இடம்பெற்ற நிலையில் மதியம் பிரதமர் ஆலயத்துக்கு சென்று வழிபாட்டில் பங்கேற்றுள்ளார். பிரதமர் ஆலயத்துக்கு வருகை தரவிருந்த நிலையில் அதிகாலை வேளை ஆலய சூழலில் காவல்துறை விசேட அதிரடி படையினர், காவல்துறையினர் மற்றும் பிரதம பாதுகாப்பு பிரிவினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதோடு ஆலயத்துக்கு வருகை தந்த பக்தர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு கெடுபிடிகளுக்கு முகம் கொடுத்தனர். எனினும் பலரும் விசனம் தெரிவித்த நிலையில் ஆலய தர்மஹத்தா முக்கியஸ்தர்களுடன் பேசியதை அடுத்து பாதுகாப்பு கெடுபிடிகள் தளர்த்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மக்களின் உணர்ச்சிகளுடன் மோசமான அரசியல் விளையாடுவதை தேசிய மக்கள் சக்தி நிறுத்த வேண்டும் என பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். கடும் கட்டுப்பாடுகளுடன் யாழ்ப்பாணத்தில் பலாலி சாலையை திறக்க அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை உண்மையிலேயே கவலையளிக்கிறது. பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக சாலை மூடப்பட்டிருந்தாலும் எந்த ஒரு பாதுகாப்பு சரிபார்ப்பையும் பெறாமல் அரசாங்கம் அதை மீண்டும் திறந்துள்ளது என்பது தெளிவாக தெரிகிறது. எனவே தான் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அனைத்து அச்சுறுத்தல்களையும் புறக்கணித்து தேர்தலுக்கு முன்பு வாக்குகளை பெறுவதற்கான மற்றுமொரு நடவடிக்கையாக இது தெரிகிறது. மேலோட்டமான விடயங்களை செய்வதன் மூலம் மக்களை தவறாக வழிநடத்த வேண்டாம் என்றும் வாக்குகளை வெல்வதை மட்டுமே நினைத்து நாட்டின் பாதுகாப்பை முதன்மைப்படுத்த வேண்டும் என்றும் நான் அரசாங்கத்தை கேட்கின்றேன். சாலை திறக்கப்பட வேண்டுமானால் அது முழுமையான பாதுகாப்பு சரிபார்ப்புக்கு பிறகு செய்யப்பட வேண்டும். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பை மனதில் கொண்டு அனைத்து தடைகளும் இல்லாமல் திறக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு கேப்பாப்பிளவில் படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள தங்கள் காணிகளை உடனடியாக விடுவிக்குமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இன்று முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் மக்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்து மாவட்ட அரசாங்க அதிபரை சந்தித்து கோரிக்கையினை முன்வைத்தனர். மேதகு ஜனாதிபதி கேப்பாப்பிளவு மக்களின் காணிகளை உடன் விடுவீங்கள் என்ற பதாதையினை தாங்கியவாறு கவனஈர்ப்பினை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு சென்று மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரனை சந்தித்து மக்களின் காணிகளை உடனடியாக விடுவிக்க அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அண்மையில் கேப்பாப்பிளவு மக்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று அங்கு கலந்துரையாடிய போது காணி விடயம் தொடர்பாக கேட்டபோது அது தொடர்பில் அங்கு எந்த தகவலும் இல்லை என ஜனாதிபதி செயலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை மாவட்ட அரசாங்க அதிபரிடம் சுட்டிக்காட்டினர். ஜனாதிபதி செயலகத்திடமிருந்து கேப்பாப்பிளவு காணிகள் தொடர்பிலான விவரங்களை திரட்டுமாறு மாவட்ட செயலகத்துக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக கேப்பாப்பிளவு மக்களிடம் அரசு அதிபர் குறிப்பிட்டுள்ளார். அதுக்கான செயற்பாடுகளை தாங்கள் முன்னெடுத்து வருவதாகவும் அத்தோடு தம்மால் அனுப்பப்பட்ட கடிதங்களையும் அரசு அதிபர் மக்களுக்கு காண்பித்தார். இதேவேளை கேப்பாப்பிளவு மக்களின் ஐம்பத்தி ஐந்து குடும்பங்களின் ஐம்பத்தி ஒன்பது தசம் ஐந்து ஏக்கர் காணி இன்னும் படையினரின் கட்டுப்பாட்டில் விடுவிக்கப்படாமல் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு பிணை வழங்கப்பட்டமைக்கு எதிராக மேல் நீதிமன்றத்தில் சீராய்வு மனு ஒன்று தாக்கல் செய்யப்படவுள்ளதாக பிரதி மன்றாடியர் நாயகம் அறியப்படுத்தியுள்ளார். மாத்தறை நீதவான் நீதிமன்றத்துக்கு பிரதி மன்றாடியர் நாயகம் திலீப் பீரிஸ் இவ்வாறு அறிவித்துள்ளார். மாத்தறை நீதவான் நேற்றைய தினம் தேசபந்து தென்னகோன் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரித பிணைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் சாட்சியங்களுக்கு எதிராக செயற்படுத்துதல் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்றும் அவ்வாறான குற்றங்கள் பதிவானால் பிணை ரத்து செய்யப்படும் என்றும் பிரதிவாதிக்கு நீதவான் எச்சரித்தார். பிரதிவாதிக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டதுடன் அவரது கடவுச்சீட்டை நீதிமன்றத்திடம் கையளிக்குமாறும் உத்தரவிடப்பட்டது. எனினும் பிரதிவாதிக்கு எதிரான விசாரணைகள் முக்கிய கட்டத்தை அடைந்துள்ள நிலையில் அவருக்கு பிணை வழங்கப்படுவதற்கு பிரதி மன்றாடியர் நாயகம் கடும் எதிர்ப்பை தெரிவித்தார். இந்த நிலையில் தேசபந்து தென்னகோனின் பிணைக்கு எதிராக சீராய்வு மனுவை தாக்கல் செய்ய வேண்டி இருப்பதாகவும் பிரதி நாயகம் மன்றுக்கு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. படலந்த அறிக்கையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை சட்டப்பூர்வமாக தண்டிக்க ஜனாதிபதி விரைவில் ஒரு விசாரணை குழுவை நியமிப்பார் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். இந்த விவகாரம் தொடர்பில் மிகவும் சிறந்த குழு ஒன்று நியமிக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். அதோடு படலந்த ஆணைக்குழு அறிக்கையின் பரிந்துரைகள் குறித்து சட்டமா அதிபருக்கும் அறிவிக்கப்படும் என தெரிவித்த அமைச்சர் அதுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் விரைவில் மேற்கொள்ளப்படும் என்றும் வலியுறுத்தினார். படலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான விவாதம் நேற்று தின நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து எதிர்வரும் மே மாதம் குறித்த விவாதம் இரண்டாவது முறையாக நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றின் ஆவணங்களை திருடிய இருவருக்கு எதிராக விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற ஊழியர் மற்றும் மணல் வியாபாரி இருவருக்கு எதிராகவே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தின் பதிவேட்டு அறையில் வைக்கப்பட்டிருந்த நான்கு ஆவணக்கோப்புகள் கொண்ட ஆவணங்கள் திருட்டு போயுள்ளது. இதனையடுத்து இது தொடர்பில் காவல்துறையில் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருட்டு போன வாகன வழக்கு தொடர்பான ஆவணக்கோப்பு அடங்கிய ஆவணங்களை அங்கு கடமையாற்றி வந்த ஊழியர் ஒருவர் மணல் வியாபாரியுடன் இணைந்து அந்த வழக்கு ஆவணக்கோப்புகளை அங்கிருந்து திருடியுள்ளார். அதன் பின் அந்த ஆவணக்கோப்பில் இருந்த ஆவணங்களை எடுத்துவிட்டு அதில் தனது பெயருக்கு மாற்றிய வாகன பதிவு ஆவணங்களை வைத்து மீண்டும் பதிவேட்டு அறையில் வைக்கப்பட்டுள்ளதை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். இதனையடுத்து குறித்த ஊழியரும் மணல் வியாபாரியும் கடந்த மார்ச் பன்னிரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். பின்பு அவர்களை கடந்த ஏழாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இதன் பின்பு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் வழக்கு விசாரணைக்காக கடந்த ஏழாம் தேதி நீதிமன்றத்தில் இருவரையும் முன்னிலைப்படுத்திய நிலையில் வழக்கை விசாரணைக்கு எடுத்த நீதவான் இருவரையும் மீண்டும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சத்தை எட்டியுள்ளதாக சர்வதேச சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக போரின் விளைவாக தங்கத்தின் விலை உயர்ந்து வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இன்று மூவாயிரத்தி இருநூறு அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரிகளை மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தியுள்ளது. கொழும்பு தங்கச்சந்தை இன்று அறிவித்த தங்க விலை விவரங்களின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஒன்பது லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்து நூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் கிராம் முப்பத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலை இருபத்தி நான்கு கரட் கிராம் இரண்டு லட்சத்து எழுபத்தோராயிரத்தி எண்ணூறாகவும் பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் கிராம் முப்பத்தி ஓராயிரத்து நூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது.
இத்துடன் Tamilwin மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.